Gramiya suttru suzhal நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வேர்க்கடலை அறுவடையை பற்றி வீடியோ கேட்டு கேட்டு வெறுத்தே போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். போடுறதுக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. காரணம் பார்த்திங்கன்னா நிறைய வேலைகள், அதனால் போட முடியல. அது மட்டும் இல்லாமல் நிறைய வீடியோஸ் வந்து டெலிட் ஆயிருந்துச்சு. இப்போ தான் வந்து ரீலோட் பண்ணி எடுத்தது. நம்ம எடுத்துட்டு அப்படியே விட்டாச்சு. இது வந்து வேர்க்கடலை ரெண்டு துண்டு மட்டும் என்னாச்சுன்னா, செடி வந்து ரொம்ப வந்து வதங்கிருச்சு. வதங்கிருச்சுன்னா காஞ்சி போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க பார்த்திங்கன்னா. மேலே இருக்கக்கூடிய இலை வந்து பச்சையாக இருக்கும், உள்ளே இருக்கக்கூடிய காய் வந்து வேர் ஜல்லி அடித்து செடி வந்து வேஸ்ட்டாக போயிடுச்சு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ரெண்டு துண்டு மட்டும் முன்னாடியே நாங்கள் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே பிளான் பண்ணி தண்ணி விடாமல் பிடுங்கி எடுத்துட்டோம். அதை தான் இப்போ ஆள் வச்சு அடிச்சிட்டு இருக்கோம். பிடுங்கிறதுக்கு வந்து இவங்களுக்கான கூலி வந்து 300 ரூபா, அடிக்கிறதுக்கான கூலியும் 300 ரூபா தான். ரெண்டு துண்டு மட்டும் ஃபஸ்ட்டு நம்ம செடி பிடுங்க ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே பிளான் பண்ணி எடுத்தது. அந்த மாதிரி எடுக்கலைன்னா கண்டிப்பாக இந்த காய் கூட கிடச்சிருக்காது. இந்த டைம் வேர்க்கடலை போட்ட எல்லாத்துக்கும் நாம தான். ஏன்னா ரொம்ப ரொம்ப லாஸாக போயிடுச்சு. புது ரக வேர்க்கடலை வந்து எங்கள் ஊர் பக்கம் ஃபுல்லாக போட்டோம். G9 தான் போட்டிருந்தோம். அது வந்து அந்தளவுக்கு ஈல்டு ஒன்றும் கொடுக்கல. லாஸ்ட் டைம் வந்து G7 சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருந்தாங்க, அது கூட ஓகே தான். பட் இது வந்து எப்படின்னா காய் பிடிச்சது இருந்தாலும் சொத்தையாகி போச்சு. நிறைய செடி வந்து செடி செத்து போயிடுச்சு, வேர் ஜல்லி அடிச்சிருச்சு. காரணம் மண்ணா இல்லை தண்ணியா இல்லை விதையான்னு தெரியல, அந்தளவுக்கு வந்து வேஸ்ட்டாக போயிடுச்சு. இதை வந்து ஃபஸ்ட்டு நாள் செடி பிடுங்கி வீட்டுக்கிட்ட எடுத்துகிட்டு வந்துட்டாங்க.
இப்போதான் எது கொஞ்சம் இப்போதான் அடிக்கிறாங்க அந்த இது பள்ளம் காலியாகுதுல்ல.
வயலுக்கும் வீட்டுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டர் கிட்ட டிஸ்டன்ஸ். அங்கேயே செடியோட டிராக்டரில் வந்து ஏற்றிட்டு வந்து வீட்டுக்கு பின்னாடி வச்சு அடித்து எடுத்துட்டோம். இப்போ நிறைய பேர் சொல்லுவீங்க, இப்படிலாம் அடிக்கக்கூடாது, விதை பயிர் எல்லாமே உடையுமேன்னு சொல்லுவீங்க. எனக்கு தெரிஞ்சு நான் சின்ன வயசுலேருந்து இருக்கும் போதுலேருந்து இந்த மாதிரி தான் எங்கள் ஊர் பக்கம் ஃபுல்லாகவே அடிப்பாங்க. ஏன்னா இங்கே அதிகமாக விளையிறது வந்து வேர்க்கடலை தான். ஃபுல்லாக எல்லாருமே வேர்க்கடலை தான் போடுவாங்க. ஆள் விட்டு இப்படி தான் கட்டையை போட்டு தான் அடிப்பாங்க. எந்த ஒரு விதையுமே உடையாது. நம்ம வந்து உடஞ்ச கடலையும் வந்து விதைக்கு எடுக்க போகிறதில்ல, சரியா? அதனால் வந்து நாங்கள் எங்கள் ஊர் பக்கம்லாம் இப்படி தான் பண்ணுவோம். நிறைய பேர் வந்து இது தப்பு தப்புன்னு சொல்லியிருந்தீங்க. இது வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே இந்த இடத்த மட்டும் க்ளீன் பண்ணியாச்சு. அதாவது அந்த ரெண்டு துண்டு ஒன்று முடிச்சிட்டோம். ஒரு வாரம் கழித்து பார்த்திங்கன்னா இந்த வேலை ஸ்டார்ட்டு. இப்போவும் என்ன பண்ணோன்னா ஆள் விட்டு தான் பிடுங்கி எடுத்தோம். அவங்களுக்கு பிடுங்குறவங்களுக்கு வந்து கூலி எவ்வளோனா 300 ரூபா. காலையில் ஒரு 9 மணிக்கு மேலே வரும். 10 மணிக்கு வந்தாங்கன்னா ஈவினிங் 4 மணி வரைக்கும் போயிடுவாங்க. நம்ம ரெண்டு நேரம் டீ, ஜூஸு, அப்புறம் சாப்பாடு நம்ம வந்து கொடுத்துடணும். நிறைய செடி வந்து காஞ்சி போயிடுச்சு. அடியில் வந்து வேர் ஜல்லின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி அடிச்சிருச்சு. காரணம் வந்து என்னன்னே தெரியல, ரொம்ப வந்து வேஸ்ட்டாக போயிடுச்சு. G9 வந்து இந்த டைம் செட் ஆகலை போல். போன டைம் G7, இந்த டைம் G9.
எத்தனை பொம்பளையாள் வந்திருக்கு?
நிறைய பேர் இதுதான் போட்டிருந்தாங்க. நாங்கள் வந்து ஒரு செடி பிடுங்கி ஒரு 3 நாள் கிட்ட காய விட்டு 4வது நாள் தான் செடி அடிக்க ஸ்டார்ட் பண்ணோம்.
எத்தனை பொம்பளையாள் வந்திருக்கு? ஆ.
இதை வந்து அடித்து விட்டது தான். இந்த மாதிரி பிடுங்கி அங்கங்கே பரப்பி வச்சுருவாங்க. எதுக்காக பரப்பி வைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் செடி காயும். ஒரு செடியில் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தான் வந்து காய் பிடிச்சிருந்துச்சி. இது வந்து ஒரு 20 காய் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுலேயும் நிறைய பிஞ்சாக தான் இருந்துச்சு. இதுக்கு மேலே விட்டோம்னா இருக்கிற செடியும் வந்து காஞ்சி போயிடும்.
அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இந்த ஊரில் மாடு எல்லாரும் ஓட்டிகிட்டு வந்து சுற்றி விட்டுட்டாங்க. இது வந்து எங்கள் ஊர் கிடையாது, பக்கத்து ஊர். அதனால் நம்ம போய் அங்கே எந்த அளவுக்கு நம்மளோட பேச்சு வந்து எடுபடாது. அவங்க ஊர்னால் அவங்க தானே ராஜா, அந்த மாதிரி இருப்பாங்க. ஃபுல்லாக வந்து மாடுகளை விட்டுட்டு செடியை மிதிக்கிறது அந்த மாதிரிலாம் வந்து நிறைய பண்ணியிருந்தாங்க. எவ்வளோ தான் விரட்டி விரட்டி பார்த்தாலும் அவங்க அடங்குற மாதிரி தெரியல. ஃபுல்லாக ஒரே நாட்டு மாடு தான். எல்லாரும் மந்த மந்தையே ஓட்டிகிட்டு வந்து நடு வயலில் வந்து விட்டுருந்தாங்க. வேர்க்கடலை வந்து சரியாக அடிச்சு கூட முடிக்கல, அந்த அளவுக்கே வந்து விட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு நாள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பேர் பிடுங்கினாங்க, கொஞ்சம் பேர் செடியை வந்து பரப்பி வச்சுருந்தாங்களா அது எல்லாத்தையும் குவியல் பண்ணாங்க. குவியல் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் மிஷினில் எடுத்து போடணும். அப்புறம் ஆம்பளை ஆளுங்க வந்து மிஷினில் போட்டிருந்தாங்க. அப்படி தான் வயசான பாட்டிக்கு வந்து ஒரு 3 பேர் பிடுங்கியிருந்தாங்க.
ஃபோட்டோ எடுக்கலாம்.
கிட்டத்தட்ட நாங்கள் எத்தனை ஏக்கர் போட்டிருந்தோம்னா 4 ஏக்கர் போட்டிருந்தோம்.
நல்லா தான் இருக்கு.
இது 2 நாள் பிடுங்கணும், 3வது நாள் வந்து அடிக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த செடியெல்லாம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு காய் வந்து பரவாயில்லாம தான் இருந்துச்சு.
சும்மா வந்தேன்.
பச்சை பசேன்னு இருக்கா செடி பார்க்குறதுக்கு.
இல்லைன்னா சம்பளம் உயாது.
என்னது?
முல்லாம் போட்டோ எடுக்கணும், சம்பளம் உயாதுப்பா.
டீ எத்தாருண்ணே,
ஏறு இல்லை.
ஆ, எத்தனை வருவாங்க?
டீ எத்தாண்டுலாமா?
எத்தனை வருவாங்க? கூல்ட்ரிங்க்ஸ் எத்தனை வருவாங்க? சொல்லுங்க. டீ இந்த வெயிலில் குடிக்க மாட்டீங்களா?
இந்த 2 நாளாக தான் கொடுத்தாங்களா?
டீ எத்தனை வந்தாங்க?
ஆ,
அப்போ இதை போய்க்கிறாங்க, எத்தனை வருவாங்க?
நல்லா மோரம்.
நான் ஆயா ஏற்றின்னு வந்தேன். எனக்கு தெரியாது, அவங்க என்கிட்ட எதுவுமே சொல்ல.
யார் பொண்ணு பாப்பா? இந்த இடத்துறாரு.
ஆ, அவங்க பொண்ணு.
ஆ, எத்தனை பேர்?
ரெண்டு பொண்ணு ஒரு பையன். பையன் வந்து டிராக்டர் ஓட்டின்னு போனான்ல.
என்ன டீ தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு வந்து கேட்டாங்க. ஆனால் நான் டீ எடுத்துகிட்டு வரல, எங்கள் ஆயாவை ஏற்றிட்டு வந்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மாடு. அப்பா வந்து டீ எடுத்துகிட்டு வர போயிருக்காரு, அப்படியே கூல்ட்ரிங்க்ஸும் வாங்கிட்டு வர போயிருக்காங்க. எவ்வளோ மாடு பார்த்தீங்களா? ஃபுல்லாக வந்து முந்தின நாள் பிடுங்கி வச்ச இடத்துல ஃபுல்லாக மாடு எல்லாத்தையும் விட்டுட்டாங்க. ரொம்ப வந்து மாடு தொல்லை அதிகமாக இருந்துச்சு. இதோட விதை பயிர் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பாருங்களேன். கொஞ்சம் வந்து பெருசாக தான் இருக்குது. ஆனால் நாங்கள் வந்து இதை விதைக்கு வச்சுக்க மாட்டோம். இதை வந்து சேல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு பேட்ச் போடுவாங்களே, அதில் தான் வந்து விதை பயிர் வந்து வாங்குவோம். நாங்கள் ஒரே ஒரு டைம் மட்டும் தான் போடுவோம். இந்த சீசனில் வந்து விதை பயிர் வந்து எடுத்து வைக்க மாட்டோம். கார்த்திகை மாதம் வரும்ல, அதில் தான் வந்து விதை பயிருக்கு வைப்போம். இப்போ இந்த ஆளுங்கெல்லாம் பார்த்திங்கன்னா செடி எல்லாத்தையும் வந்து குவியல் பண்ணுறாங்க. அப்படி குவிச்சு குவிச்சு வச்சா தான் மிஷின் வந்துச்சுன்னா டக்கு டக்குன்னு அடிக்க முடியும். ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு வேலைன்னு சொல்லி பிரித்து விட்டாச்சு. வயசானவங்களாம் பார்த்திங்கன்னா செடி பிடுங்கிறதுக்கு போயிட்டாங்க. கொஞ்சம் வந்து சின்ன வயசு ஆளுங்கெல்லாம் செடியை வந்து குவியல் பண்ணுறதுக்காக போயிட்டாங்க. ஒரு பக்கம் வந்து மிஷின் அடிக்கிறதுக்கு வந்து ஆம்பளை ஆளுங்க வந்து அள்ளி போடுறதுக்கு. போன வருஷம் பார்த்திங்கன்னா நானும் எங்கள் அப்பாவும் மட்டும்தான் அள்ளி போட்டிருந்தோம். ஏன்னா திடீர்னு மிஷின் வந்துருச்சு, செடி எல்லாமே பிடுங்கி குவியெல்லாம் பண்ணி வச்சுட்டாங்க. அந்த நாள் ஆள் யாருமே கிடைக்கலன்றதுனால நானும் அப்பாவும் மட்டும் அள்ளி போட்டிருந்தோம். ஒரே நாள்லேயே அடிப்பீங்களா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஒரு எத்தனை மணி நேரம் ஓடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா மிஷினு 7 மணி நேரம் வந்து போச்சு. 7.5 மணி நேரம் போச்சு. ஒரு 7 மணி நேரம் நமக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. 1 ஹவருக்கு எவ்வளோன்னு கேட்டிருந்தீங்க. 1 ஹவருக்கு வந்து 1500 ரூபாய் வாடகை.
நம்ம வந்து 7.5 மணி நேரம் ஓடிச்சு. ஒரு அரை மணி நேரம் டிஸ்கவுண்ட் பண்ணி 7 மணி நேரம் வந்து வச்சுருந்தாங்க. அதுக்குள்ளேயே வந்து அடித்து முடிச்சிடும். எத்தனை ஏக்கர்னு பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் அடிச்சுது. 1 ஏக்கர் தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கையில் பிடுங்கி எடுத்துட்டோம்னு சொல்லியிருந்தோம்ல, அதுதான். இந்த டைம் ஒன்றும் அந்தளவுக்கு ஈல்டெல்லாம் ஒன்றும் பெருசாக கிடையாதுங்க. எங்களுக்குன்னு கிடையாது, வேர்க்கடலை போட்ட யாருக்குமே வந்து இந்த டைம் பெருசாக ஈல்டு கிடையாது. ரேட் வந்து ஓகே, 2800 ரூபாய் என்னமோ ரேட் போச்சு. ஆனால் வந்து ஈல்டு வந்து அந்தளவுக்கு கிடையாது. பாருங்களேன், இப்படி தான் பண்ணுறாங்க. நம்ம வந்து செடியை அடிச்சு கூட முடிக்கல, அதுக்குள்ளேயே அந்த வயலை பார்த்திங்கன்னா மாடு விட்டுடுறாங்க. வெளியூராக இருக்கிறதுனால வந்து நம்ம வந்து பெருசாக எதுவும் பேச முடியல. அவங்க நம்ம பேசினா நம்மளை கண்டுக்கிறது கூட கிடையாது, அவங்க பண்ணுறதுதான்ற மாதிரி விட்டுடுறாங்க. எங்கள் அம்மாவும் கத்தி கத்தி பார்த்துட்டு போங்கடான்னு விட்டுட்டாங்க. அடுத்து அப்படியே வந்து மிஷின் கிட்ட நம்ம வந்தாச்சு. மிஷின் அடிக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அவங்களாம் கொடுப்பா, அவங்களாம் கொடுப்பா, அவங்களுக்குலாம் கொடு. எங்கள் அப்பா அவங்களுக்கு கொடுக்குறாரோ இல்லையோ, ஃபஸ்ட்டு வந்து எனக்கு கொடுத்துட்டு போயிட்டாரு. அதுதான் வந்து அப்பா. நான் சும்மா எந்த வேலையும் செய்யலை, சும்மா தான் போய் நின்று இருந்தேன். எங்கள் ஆயா கூட்டிகிட்டு போயிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் நானே வேலை செய்கிறனால வேணான்னு தான் சொல்லுவாங்க. எங்கள் அண்ணனும் எங்கள் அப்பா எங்கள் அம்மா 3 பேரும் வந்து வேலை பார்த்துருந்தாங்க. இந்த மிஷின் பார்த்திங்கன்னா கேழ்வரகு, அப்புறம் சோளம், மக்காச்சோளம், அப்புறம் வேறு என்ன மஞ்சள், இது எல்லாமே வந்து அறுவடை பண்ணி கொடுக்குமாமா. அதாவது சலிச்சு எடுத்து கொடுக்கும். கூட பார்த்திங்கன்னா இதில் என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா தழை வந்து சரியாக இல்லை, ரொம்ப நஞ்சு போயிடுது. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், தூள் தூளாகிடும். இதே கையில் அடித்து போடுறதுக்கும் இந்த மாதிரி மிஷினில் அடிக்கிறதுக்கும் நிறைய வந்து தழை வந்து வேஸ்ட்டாக போயிடுது. நாங்கள் இந்த தழையை வந்து வீட்டுக்கு கட்டிட்டு போக மாட்டோம், இங்கேயே விட்டு போயிடும். இங்கே வந்து கட்டிட்டு போட்டு போகிறதுக்குள்ளே சரி இங்கேயே வயல்லே ஓட்டி போட்டோம்னா வயலுக்கு வந்து உரமாக போகும்னு சொல்லிட்டு விட்டுருவோம். அதுக்காக தான் வந்து மிஷினில் அடிக்கிறது. இந்த மாதிரி மிஷினில் எடுத்து எடுத்து போடணும். ஆனால் இடுப்புலாம் செம்மையாக வலிக்கும் எடுத்து போடுறதுக்கு. எடுத்து போட்டோம்னா நம்மளுக்கு வந்து தழை ஒரு பக்கம் போயிடும், காய் ஒரு பக்கம் வந்துடும். அந்த டஸ்டெல்லாம் இருக்குல்ல, தூசு, அதெல்லாம் ஒரு ஒரு பக்கம் போயிட்டே இருக்கும். இவங்க வந்து சரியாக போடாமல் அப்படி அப்படியே குவியல் குவியலாக போட்டதுனால மிஷின் வந்து ரொம்ப வந்து ஸ்லோவாக சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து திரும்பவும் அந்த பிளேடு எல்லாத்தையும் கழட்டி போட்டு அதுக்கப்புறமா வந்து ஒழுங்காக சுற்ற வச்சாங்க.
அதான்
ஒரே கலர் வச்சாயா?
ஆ.
நிறைய பேர் சொன்னீங்க இந்த மாதிரி பாட்டில் கூல்ட்ரிங்க்ஸ்லாம் வாங்கி கொடுக்காதீங்க, மோர் கொடுங்கன்னு சொன்னீங்க. நேற்றுலாம் எங்கள் அம்மா மோர் தான் கொடுத்தாங்களா, அவங்களே சொன்னாங்க மோர் டீ தான். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அப்பா அம்மா ரெண்டு பேருமே வந்து வயலில் இருக்காங்களா, அப்புறம் அங்கே வீட்டுக்கு போய் எடுத்துகிட்டு வரணும். அதனால் இங்கே எந்த ஊரில் இருக்கக்கூடிய பொட்டி கடையிலே இந்த கூல்ட்ரிங்க்ஸ் இருந்துச்சு, அதையும் வாங்கி கொடுத்துட்டாங்க. இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா மிஷினுக்காக வந்திருக்காங்க. மிஷின் வந்து அவங்களுக்கு வயலுக்கு வேணும்னு கேட்கறதுக்காக வந்திருந்தாங்க. எங்கள் ஊரில் வந்து இந்த மாதிரி வேர்க்கடலை பிரித்து இருக்கிற மிஷின்லாம் கிடையாது, வெளியூர்லேருந்து தான் வரும். அந்த சேலம், தருமபுரி அந்த மாதிரி ஊர்லேருந்து தான் வரும். அங்கேருந்து வந்து இங்கே தங்கிடுவாங்க. ஒரு வாரம் 10 நாள் கிட்ட தங்கிட்டு இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய எல்லா வேர்க்கடலையுமே வந்து நல்லா பிரித்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் ஊருக்கு போவாங்க. நானும் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டேன். ஒரு 4:30 மணி போல் கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் மிஷின் அடித்தது பார்த்திங்கன்னா நைட்டு 10:30 மணி வரைக்கும் லைட்டு போட்டு அடிச்சிட்டாங்க. ஏன்னா ஒரு நாள் அடித்தாலும் நமக்கு வந்து ஒரே நாளில் வேலை முடிஞ்சிடும் அப்படின்ட்டு ஒரு ஒரு குவியலாக போயிட்டு போயிட்டு இந்த மாதிரி மிஷின் அடிச்சிடும். நாங்கள் அதை என்ன பண்ணோம்னா அப்படியே அடித்து அப்படியே எடுத்து டிராக்டரில் கொட்டி கொட்டி எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டில் தான் காய வச்சோம். இங்கே காய வைக்கல, ஏன்னா இங்கே வந்து சேஃப்டி கிடையாது. நம்ம செடி இருக்கும் போதே மாட்டை விட்டு சாப்பிட வைக்கிறாங்க. நம்ம காய விட்டோம்னா அள்ளிட்டு கூட போயிடுவாங்க. அந்தளவுக்கு வந்து சேஃப்டி இல்லாத ஊர். அதனால் நாங்கள் வந்து என்ன பண்ணோம்னா அப்படியே அன்னக்குடையில் பிடிச்சி பிடிச்சி டெய்லரில் கொட்டி அப்படியே வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு, இங்கேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தானே, ஒரு ஒரு லோடு ஆகும்.
டீ போனா ஃபோன் பண்ண, ஃப்ளாஸ்க் இங்கே எதுக்கு போட்டு கொடுத்தானுங்கிறேன்.
அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டில் கொட்டிட்டு கொட்டிட்டு வந்தோம். வீட்டிலே தான் காய வச்சிருந்தோம்.
வேன்.
அந்த தம்பி தான் பார்த்தீங்கன்னா மிஷினோட ஓனர். போன வருஷமும் இவங்க மிஷினில் தான் வந்து நாங்கள் அடிச்சிருந்தோம். இந்த வருஷமும் அவங்க மிஷின் தான். அவங்களே ஃபோன் பண்ணி கேட்டாங்க, நாங்கள் வந்து அடித்து கொடுத்துட்றோம், வேறு யார்கிட்டயே கொடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு. மிஷினில் வந்து அப்படியே கண்ணு கருத்தமாக இருக்காங்க. ஏதாவது சைடு சவுண்டு கவுண்டு ஏதாவது கம்மியாக வந்துச்சுன்னா உடனே வந்து இறங்கி பார்க்கறது. அப்படியே வந்து ஒரு ஒரு குவியெல்லாம் முடிச்சுட்டு அவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. இவங்களுக்கு வந்து சரியாக போட தரலன்னு சொல்லிட்டு அப்பாவே இறங்கி களத்தில் இறங்கி போட ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. இந்த மாதிரி நல்லா வந்து பரப்பி போட்டோன்னா தான் ஈஸியாக வந்து அடிக்கும். நம்ம வந்து அப்படியே கும்பல் கும்பலாக போட்டோம்னா சரியாகவே அடிக்காது. இதை தாண்டி நிறைய பேர் வந்து எத்தனை மூட்டை வந்துச்சு அதை பற்றிலாம் கேட்டிருந்தீங்க. மொத்தமாக வந்து மூட்டை வந்து 64 மூட்டை தான் வந்துச்சு. இந்த மிஷினை அடுக்கிறதுக்கு வந்து அட்வான்டேஜும் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜும் இருக்குது. டிஸ்அட்வான்டேஜ் பார்த்திங்கன்னா வேர்க்கடலை தழை இருக்குல்ல, அது வந்து வீணாக போயிடும். அது இல்லாமல் காய் அந்த பயிர் இருக்குல்ல, அது வந்து ஒரு சிலது வந்து உடஞ்சி போய்டுது. நிறைய இடத்துல வந்து நம்ம எங்கெல்லாம் அடித்து விடுதோ அங்கெல்லாம் வந்து உடஞ்சி போய்டுது. நானும் வந்து வீட்டுக்கு கிளம்பி போயிட்டேன். அட்வான்டேஜ் பார்த்திங்கன்னா இப்போ ஆள் கொடுத்து நம்ம அடித்தோன்னா அவங்களுக்கு வந்து வேர்க்கடலை கொடுக்கணும். இதே வந்து மிஷினில் அடித்தோன்னா நம்ம வந்து காசு கொடுத்துக்கலாம். அதுதான்.
அப்புறம் வந்து நான் வீட்டுக்கிட்ட கொஞ்சம் போட்டிருந்தேன்ல கோயில்கிட்ட, அது வந்து நானும் ஆயாவும் வந்து அதை பிடுங்கி நாங்கள் வந்து கிள்ளியிருந்தோம். கையில் கிண்ணது தான். இதில் வந்து செடி ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் இருந்துச்சு. ஆனால் காய் பார்க்க வந்து கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. கொஞ்சம் பெருசாகவும் கொஞ்சம் நிறைய காயும் இருந்துச்சு. வேர்க்கடலையை பொறுத்த வரைக்கும் அந்த பயிர் இருக்கும்ல, அது வந்து கொஞ்சம் நல்லா பெருசாக இருந்துச்சுன்னா தான் வெயிட் வந்து நல்லா வரும். இந்த சைஸ் தான் இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் சொத்தையாயிடுச்சு. காய் ஓகே தான், பட் சொத்தை இல்லாமல் தான் நல்லா இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாங்கள் வந்து இது வீட்டில் கொஞ்சமாக போட்டிருந்தோமா, ஒரு அதை மட்டும் கையிலேயே பிரிச்சிருந்தோம். அடுத்து அப்படியே வந்து 3 நாள் நல்லா காய வச்சதுக்கப்புறம் 4வது நாள் பார்த்தீங்கன்னா வேலை காட்டிடுச்சு வானம். இதை நான் ஆல்ரெடி ஷார்ட்ஸ் எல்லாம் அப்லோட் பண்ணியிருந்திருப்பேன். ஃபுல்லாக வந்து இருட்டிக்கிட்டு மழை வர சீசன், ஒரு மழை வர டைம் ஆயிடுச்சு. ஒரு 5 4:30 மணி போல். அப்புறம் வேக வேகமாக வந்து எல்லாருமே சேர்க்க ஆரம்பிச்சிரும். அண்ணா, அப்பா, அம்மா, ஆயா சொல்லிட்டு எல்லாருமே நாங்கள் வந்து சேர்த்துட்டு ஒரு வழியாக எப்படியே சேவ் பண்ணிட்டோம். மூட்டை வந்து 4 ஏக்கரில் 64 மூட்டைன்றது ரொம்ப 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 கம்மியானது. அதில் வந்து நாங்கள் ஒரு 2 துண்டு வந்து விட்டுட்டோம். அது வந்து சரியாகவே இல்லை, ஏன்னா நிறைய காஞ்சு போயிடுச்சுன்னு சொன்னால அந்த மாதிரி வேஸ்ட்டாக போயிடுச்சு. போன டைம் பார்த்திங்கன்னா 94 கிட்ட வந்துச்சு. இந்த டைம் ரொம்ப லாஸ். அது ஒரு மூட்டை வந்து எத்தனை கிலோ நிற்கும்னு கேட்டிங்கல்ல, ஒரு மூட்டையோட வெயிட் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 43 கிலோ. 41 கிலோ தான் வந்து வெயிட் எடுக்கணும். ஆனால் 2 கிலோ பார்த்தீங்கன்னா புரோக்கர் கமிஷன். ஒரு மூட்டையோட விலை பார்த்தீங்கன்னா 2800ன்னு நினைக்கிறேன். கரெக்டாக வந்து எனக்கு சரியாக தெரில, ஏன்னா வந்து இன்னுமே வந்து அமௌண்ட் வந்து கைக்கு வரல. நம்ம போட்டுட்டு இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா போட்டுட்டு ஒரு மாதம் கழிச்சோ இல்லை 2 மாதம் கழிச்சோ தான் கொடுப்பாங்க. ஏன்னா இந்த ஊர்லேயே வந்து வியாபாரிகள் இருக்காங்க, அதனால் பொறுமையாக வந்து கொடுப்பாங்க. வீடியோ பிடிச்ச வீடியோக்கு லைக்.